எங்கள் தினசரி அப்பம். என் மேன்மையைப் பெருகப் பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். சங்கீதம் எழுபத்தோராம் அதிகாரம் இருபத்தோராம் வசனம். பிரியமானவர்களே, சிலருடைய வார்த்தைகள் உங்களுக்கு வேதனையையும் துக்கத்தையும் கொடுத்திருக்கலாம். பல நேரங்களில் உங்களை அழ வைத்திருக்கலாம். கலங்காதீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன் மேன்மையை பெருகச் செய்து உன்னை மறுபடியும் தேற்றப் போகிறேன். உங்கள் வாழ்க்கை திரும்ப கட்டப்படும். நெறிந்த நாணலை முறிக்காதவர், மங்கியெரிகிற திரியை அணைக்காதவர் உங்கள் வாழ்க்கையை துளிர் விடும்படி செய்யப் போகிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய வசந்த காலம் சமீபமாயிற்று. கர்த்தருடைய வெளிச்சம் உங்கள் மேல் உதிக்கும். நம்பிக்கையோடு எதிர்பாருங்கள்.